இன்னைக்கு எல்லாத்துக்கும் கூம்புக்கு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு திருவண்ணாமலை ஐயாவுக்கு விளக்கேத்துறது நம்ம எல்லாம் பார்த்து அதெல்லாம் சாமி கும்பிடலாம். எல்லா இறைவனும் நமக்கு அருள் புரியும். நம்ம எல்லாரும் எல்லாரும் நல்லா இருந்து நம்ம வேண்டிக்கலாம்.
அம்மி காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
ஷாப்பிங்லாம் முடிஞ்சுதா?
சாமி முடிஞ்சது சாமி. இன்னைக்கு வந்து கார்த்திகை கூம்பு. சரி, கூம்புனாவே நம்ம விளக்கு பூவெல்லாம் நிறைய வேணும். சரி, அதான் கோயில் பக்கம் போனாதான் நமக்கு கிடைக்கும். போனேன், சர்க்கரைக்கு வந்து மடவாழை சாப்பிட்டா ஒண்ணும் பண்ணாதுங்கிறாங்க. அதனால இந்த பழம் மட்டும் தான் விளையச்சாம்மா. ஒரு பழம் நாலு ரூபா சொன்னாங்க. மூணு பத்து ரூபாய்க்கு போட்டு கேட்டு நாற்பது ரூபா இந்த சீப்பு அப்படியே மூணு பத்து ரூபாய்க்கு கரெக்டா இருக்குது. நாற்பது ரூபாய்க்கு இந்த பழம் வேணுந்தேன். ஒரு வாழைக்காய் சரி பச்சு போட்டீங்களா, மழை பெஞ்சிருக்கு, மோடமா இருக்குது. ஒரு வாழைக்காய் நாலு ரூபாய்ங்களாம். ஒரு வாழைக்காய் ஒண்ணு வேணுந்துருக்கேன் பச்சு போடலான்னு. சா பூதி இருபது ரூபா பூ கிடாய்க்குன்னு.
பரவாயில்ல.
அது இப்ப விசேஷம் இல்ல. இது பத்து ரூபா பட்டினா இருபது ரூபா.
ம்.
ஒரு பட்டினா செவந்தி பூ வேணுந்தேன். எலுமிச்சை மிளகா வாங்கிட்டு வந்தேன். நாலு பத்து ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா கோயிலுக்கு இது போகணும், அதெல்லாம் வேணும். விளக்கு தான் பாருங்களேன், மெயின் விளக்கு தான். விளக்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். விளக்கு வந்து ஆறு பத்து ரூபாயாமங்கன்னு.
ஐம்பது ரூபாய்க்கா? ம்.
ஆறு பத்து ரூபான்னு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு விளக்கு இல்ல, மொத்தம் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு. இன்னைக்கு இவ்வளவுதாங்க வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு சாயங்காலம் போய் புது வீட்டுல விளக்கு போடுவோம்.
இன்னைக்கு.
இப்ப அதெல்லாம் தான் வீடியோ எடுக்க போறோம். அடுத்த வீடியோ வரும், நீங்க பாருங்க. நம்ம சேனல் என்ன சர்ப்ரைஸ் பண்ணல, சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ டான் டான் உங்களுக்கு வரும், நீங்க பார்க்க முடியும். நீங்களும் வீட்டுல விளக்கு போடுங்க, கோயில்ல விளக்கு போடுங்க. எல்லாரையும் எல்லாத்துக்கும் நல்லபடியா எல்லாரும் எல்லாருக்கும் கும்பிடுக்காங்க. நாங்களும் உங்களுக்கு கும்பிடுறோம்.